நம்மளுடைய கதைகளத்தில் மற்றொரு கதை, கடவுளின் அன்பு புத்தகம். ஒரு பெண்மணி தன்னுடைய வீட்டில் வந்து தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு மிகப்பெரிய வெளிச்சத்தோடு ஒரு சத்தம் கேட்குது. உடனே அந்த பெண்மணி முழிச்சு பார்க்குறாங்க. ஒரு அழகான தேவதை அங்கே காட்சி கொடுக்குறாங்க. அந்த தேவதை கையில் ஒரு புத்தகம் இருக்குது. இந்த பெண்மணி தேவதை அது என்ன புத்தகம் கேட்குறாங்க. அதுக்கு அந்த தேவதை, இது மனித அன்பு புத்தகம். இந்த புத்தகத்தில் வந்து கடவுளை யாரெல்லாம் அன்பு செய்கிறாங்களோ அவங்களுடைய பேர் இருக்கும், ஆனால் அதில் உன்னுடைய பேர் இல்லை அப்படின்னு தேவதை சொல்கிறாங்க. உடனே அதுக்கு பெண்மணி, ஆமாம் உண்மைதான், எனக்கு அதுக்கு நேரம் இல்லை, ஜெபிக்கிறதுக்கோ ஆலயம் போது நேரம் இல்லை, நான் செய்கிறது வந்து ஏழைகளுக்கும் அனாதைகள் கைவிடப்பட்ட முதியோர்களுக்கு நான் வந்து செய்கிறது தான் என்னுடைய வேலையாக இருக்குது, எனக்கு இதில் நான் கடவுளை நேசிக்க அன்பு செய்ய நேரம் இல்லை, நீங்கள் சொல்கிறது சரிதான் அப்படின்னு படுக்க போயிட்டாங்க. திருப்பி கொஞ்ச நேரத்தில் அதே மாதிரியே தேவதை காட்சி கொடுக்குறாங்க. இப்போது அவங்க கையில் வேற ஒரு புத்தகம் இருக்குது. உடனே பெண்மணி கேட்குறாங்க, இது என்ன வேற புத்தகமா? ஆமாம், இது கடவுள் அன்பு புத்தகம். இதில் கடவுள் யாரெல்லாம் அன்பு செய்கிறாங்களோ அவங்க பேர் இருக்கும், இதில் உன்னுடைய பேர் முதல் இடத்துல இருக்கு அப்படின்னு தேவை சொல்கிறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அன்னை தெரசா சொல்வது போல, ஜெபம் செய்து பாருங்கள், நாம் கடவுளிடம் போவோம், சேவை செய்து பாருங்கள், கடவுளும் உங்களை தேடி வருவார் அப்படிங்கிறதுக்கு ஏற்றாப்புல நாம் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம் பிறர் அன்பு, பொது நலன் போன்ற வேலைகள் செஞ்சு நாம் மற்றவர்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்ந்தால் நாம் கடவுளால் நேசிக்கப்பட ஒரு மனிதனாக மாறுவோம். நம்முடைய குழந்தைகளுக்கும் பிறர் அன்பை பற்றி நாம் சொல்லி நல்வழி வளர்ப்போம். நன்றி.